Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுதானிய தோசை மாவு எப்படி அரைக்கலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா அரை கிலோ வரகரிசி, அரை கிலோ திணை அரிசி, அரை கிலோ கம்பு, அரை கிலோ சோளம், அரை கிலோ மாப்பிள்ளை சம்பா, அரை கிலோ கேப்பை, இது எல்லாமே எடுத்திருக்கேன். மொத்தமாக நான் வந்து ஒரு ஆறு பாக்கெட் எல்லாமே அரை அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். அரை கிலோ நமக்கு வந்து எப்படியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் கிட்டே கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வீட்டிலே எப்படி மாவை அரைச்சி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து சிறுதானிய மாவு எப்படி ரெடிமேடாக அரைச்சி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வரகரிசி ஒரு அரை டம்ளர். இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம ஈவனாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரை டம்ளர் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்க போகிறோம். அடுத்து வந்து திணை அரிசி ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அடுத்து கேப்பை ஒரு அரை டம்ளர். எல்லாமே ஈவனாக எடுத்துக்கோங்க. அடுத்து சோளம் ஒரு அரை டம்ளர். உங்களுக்கு கூடுதலாக வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த உங்களுக்கு திணை அரிசி எந்த திணை வகைகள் ரொம்ப பிடிக்குமோ அதை அதிகமாக சேர்த்துக்கோங்க. கம்பு ஒரு அரை டம்ளர். அடுத்து மாப்பிள்ளை சம்பா அரிசி. நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ் சேர்க்கணுன்னா நீங்கள் ஒயிட் ரைஸ் சேர்த்துக்கோங்க. நான் ஒயிட் ரைஸ் சேர்க்காம மாப்பிள்ளை சம்பா அரிசி அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். எல்லாமே ஒரே அளவு தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா உளுந்து சேர்த்தாச்சு. உருட்டு உளுந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கூடுதலாக நல்லா சாஃப்ட்னஸ் வேணும்னா ஒரு முக்கால் டம்ளர் உருட்டு உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டம்ளர் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா உருட்டு உளுந்து சேர்த்து ஊற வச்சாச்சு. இப்போ இது நல்லா ஊறிடும். நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு தோசை இன்னும் நல்லா சாஃப்ட்னஸ் வரணும்னா நீங்கள் வந்து உளுந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அது மட்டும் பார்த்துக்கோங்க. ரொம்ப உளுந்து கம்மியாக சேர்த்துட்டாலும் நமக்கு என்ன செய்யாது அப்படின்னா அந்த தோசை வந்து நல்லா சாஃப்ட்னஸ் இருக்காது, ரொம்ப மட்டையாக வரும். அதாவது ரொம்ப சாஃப்ட்னஸ் இல்லாமல் ஹார்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா அரைப்பட ஆரம்பிச்சிச்சு. இதை வந்து அரைச்சி எடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. சிறுதானியம் வந்து ரொம்ப ஊற வைக்கக்கூடாது. குறைஞ்சது மூணு மணி நேரம், கூடுனது ஒரு ஆறு மணி நேரம். மூணு டு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா மாவு நல்லா உப்பி வந்துடும். இந்த மாதிரி நல்லா புளிச்சிடும். உப்பு போட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஊற வச்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இதை நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா தோசை ஊற்றிக்கிட்டேன். நம்ம வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் ஒரு ஆறு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் உள்ளே ஸ்டோர் பண்ணிங்க. ஏன்னா சிறுதானியம் வந்து ரொம்ப புளிச்சிட்டு அப்படின்னா டேஸ்ட் மாறிடும், அப்புறம் தோசையும் வராது. இப்போ பாருங்கள், தோசை நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் வந்து சிறுதானியத்தில் செஞ்ச தோசைனே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால இன்னும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. நீங்கள் ஒயிட் தோசை தான் செய்யணும்னு இல்லை, இந்த மாதிரி சிறுதானியமும் நிறைய அதிகமாக சேர்த்து சிறுதானிய தோசையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதிகமாக செஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம மாவு அரைச்சி சுடுற மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு தோசை.
ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த சிறுதானியம் உங்களோட ஃபேவரேட்டோ அதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து சட்னி வந்து தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த சட்னியாக இருந்தாலும் நல்லா கெட்டியாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தோசை ரெடி ஆகிட்டு நான் இன்றைக்கி வந்து அதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. இதுதான் நம்ம வந்து சிறுதானிய தோசை வந்து கிரைண்டரில் அரைச்சி செஞ்சது. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லி வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஊற போட்டுட்டு ஒரு நாலு அஞ்சு மணிக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சிட்டு நைட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்கு நீங்கள் சுட்டு சாப்பிடுங்க. அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. முடியவே இல்லை அப்படிங்கிறவங்க நெக்ஸ்ட் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள்.
அதுக்கு நம்ம மீதி இருக்கிற ரெண்டரை டம்ளர், மொத்தம் மூணு டம்ளர் வருது அப்படின்னா ஒரு ரெண்டே கால் ரெண்டரை டம்ளர் நமக்கு வந்து இதில் கிடச்சிருக்கு. அரை கிலோ அரிசியில் வந்து மூணு டம்ளர் இருக்கும். சில சிறுதானியத்தில் ரெண்டரை டம்ளர் இருக்கும். நம்ம அரை டம்ளர் ஏற்கனவே அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் மீதி இருக்கிற ரெண்டரை டம்ளர் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நான் வந்து எல்லாமே அதே அளவில் சேர்த்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஊற வைக்க போகிறோம். இப்போ சோளம் சேர்க்கணும். கம்பும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் நம்ம சேர்த்தாச்சு. ரெண்டரை டம்ளர் ரெண்டரை டம்ளர் சோளம் சேர்த்ததுக்கப்புறமா வரகரிசி, திணை அரிசி இது எல்லாமே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மீதி இருக்கிற எல்லாத்தையுமே அளவோடு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். இந்த சிறுதானியம் தான் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது குதிரைவாளி பிடிக்கும்னா நீங்கள் குதிரைவாளி சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கேழ்வரகு ஒத்துக்காது அப்படின்னா கேழ்வரகை அவாய்ட் பண்ணிக்கலாம். எந்த சிறுதானியம் உங்களுக்கு ஒத்துக்காதோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபேவரட் எதுவோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து மிக்சடு மில்லட் வச்சு தான் செய்ய போகிறோம். கேழ்வரகும் சேர்த்தாச்சு. இன்னும் வரகும் திணை அரிசி மட்டும் சேர்க்கணும். அதே மாதிரி தான் எல்லாமே இருக்கும் அளவு. இது வந்து திணை அரிசி, இதுவும் ரெண்டரை டம்ளர் வந்திருக்கு. இது கூடுதலாகவே இருக்குது, ரெண்டே முக்கால் இருக்குது. அந்த குவான்டிட்டியை பொறுத்து நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா அந்த அளவுகள் வந்து மாறுபடும். இப்போ எல்லா அரிசியும் நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா சேர்த்தாச்சு. இனிமேல் நம்ம சேர்க்க வேண்டியது உளுந்து. எல்லாமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ரெண்டரை டம்ளர் மினிமம் ரெண்டரை டம்ளர் இருந்துச்சு. ரெண்டரை டம்ளர் அப்படின்னா ஆறு வகையான நம்ம வந்து அரிசிகள் சேர்த்துருக்கோம். அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டரை நமக்கு எவ்வளோ வருதுன்னா பதினஞ்சு டம்ளர் நமக்கு வந்து வருது. அதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அஞ்சு டம்ளருக்கு ஒரு உலக்கு உளுந்துங்கிற அளவில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பதினஞ்சு டம்ளர் நமக்கு வந்து இந்த மில்லட் வகைகள் இருக்குது. மிக்ஸ்டு மில்லட் வந்து பதினஞ்சு டம்ளர் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து மூணே மூணு டம்ளர் உளுந்து சேர்த்துருக்கேன். அஞ்சுக்கு ஒன்றுங்கிற பங்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சேர்த்துருக்கேன். நீங்கள் நாலுக்கு ஒன்றுன்னு சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஏற்றாக்கில் மெஷர்மெண்ட்டை மாற்றிக்கோங்க. நான் அஞ்சு உலக்குக்கு ஒரு டம்ளர் அந்த ரேஷியோவில் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க.
ஒரு மணி நேரம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஊற வச்சுட்டு திரும்ப காய வைக்க போகிறோம்.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதை வந்து கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறது கிடையாது. Readymade instant millet mix recipe தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் இந்த ரெசிபி வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு மேலவே இந்த மாவை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போம்லாம் உங்களுக்கு தோசை வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்போம்லாம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாவை கரைச்சி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படி சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நம்ம போட்ட சிறுதானியங்கள் எல்லாமே நல்லா ஒரு மணி நேரத்துலேயே நமக்கு என்ன செஞ்சிச்சு அப்படின்னா நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டி சன்லைட்டில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா காயப்பட போகிறோம். நான் அதுக்கு வந்து வேஷ்டி எடுத்திருக்கேன். கவர் அப்படின்னா நமக்கு வந்து தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகாது. துணியில் காய போட்டிங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடும். அதுக்காக எனக்கு வந்து நான் வந்து ஒரு வேஷ்டி எடுத்து நாலு பக்கமும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து நல்லா வெயில் அடிக்க அதே சமயத்தில் கூடுதலாக காற்றும் இருக்குது. அதனால் நமக்கு வந்து நம்ம போடுற அரிசி எல்லாமே காஞ்சதுக்கு அப்புறமா என்ன செஞ்சிடும் அப்படின்னா தூசிகள் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நாலு பக்கமும் வெயிட் வச்சுக்கோங்க. வெயிட் வச்சுட்டு இந்த அரிசி எல்லாமே தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அந்த வேஷ்டியில் காய போடுங்க. தண்ணி எல்லாம் வடிஞ்சு நமக்கு வந்து நல்லா வெயில் ஒரு பத்து மணிக்கு போட்டிங்க அப்படின்னா சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். உளுந்து வந்து நல்லா என்ன செஞ்சிடும் அப்படின்னா காஞ்சிடணும். ரொம்ப நேரம் ஊறப்படக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் ஊற போட்டால் போதும். ஒரு மணி நேரத்துலேயே நல்லா எல்லா சிறுதானியமும் ஊறிடும். ஊறினதுக்கப்புறமா நல்லா காய போட்டு அதுக்கப்புறமா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து அரிசி எல்லாத்தையுமே காய போட்டாச்சு. சிறுதானியம் தான் சேர்த்துருக்கேன். சிகப்பு அரிசி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் வந்து சிகப்பு அரிசி சேர்க்காம செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு சிகப்பு அரிசி வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெறும் மில்லட்ஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒயிட் ரைஸை அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம ஹெ சாப்பிட்றதே கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த ரைஸுமே ஆட் பண்ணாமல் வெறும் மில்லட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒயிட் ரைஸை ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி மில்லட்டு கூட சேர்த்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தோசையுமே நம்ம வந்து சிகப்பரிசி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால அந்த கலருமே நமக்கு கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த ரெட்டிஷ் கலரில் நமக்கு வந்து அந்த தோசை கிடைக்கும். இப்போ இது நல்லா காயட்டும். சன்லைட்டில் நம்ம காய போட்டுட்டு அப்படியே இருந்துடக்கூடாது. ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து திரும்பியும் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த அரிசி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கீழே இருக்கிற அரிசி மேலே வர மாதிரி மேலே இருக்கிற அரிசி எல்லாமே காஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா கீழே இருக்கிற அரிசி இந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டிங்க அப்படின்னா அரிசி எல்லாமே ஈவனாக நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா காஞ்சிடும். பாருங்கள், அந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நான் வந்து இன்பிட்வீன் ஒரு டைம் போய் என்ன செஞ்சேன் அப்படின்னா இந்த மாதிரி
காஞ்சிட்டான்னு பார்க்க போயிருந்தேன். அப்போ வந்து இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உளுந்து எல்லாமே காய வேண்டியிருந்துச்சு. சிறுதானியம் மற்ற சிறுதானியங்கள்லாம் சீக்கிரமே நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா காஞ்சிரும். அந்த உளுந்து மட்டும் உருட்டு உளுந்து மட்டும் என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை மட்டும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா காஞ்சிச்சு. இதை நம்ம வந்து பாத்திரத்தை அள்ளி போட்டுக்கலாம். நான் வந்து காஞ்சதுக்கப்புறமா மேலே போய் அள்ள போயிட்டோம். எங்கள் வீட்டு கிட்ஸ் எல்லாருமா சேர்ந்து தான் என்ன செஞ்சோம் அப்படின்னா இதெல்லாம் அள்ளி ஒரு பா பாத்திரத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. காயலை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாலு நாள் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சிட்டு அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நம்ம வந்து மில்லில் கொடுத்து அரைக்க கொடுத்துடலாம். சிலர் வந்து உளுந்து வந்து தனியாக ஊற போட்டு தனியாகவும் அரைச்சி என்ன செஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. நான் வந்து ரெடிமேடு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரெடிமேடு அரிசி வந்து செஞ்சுருந்தேன். ஒயிட் ரைஸும் உளுந்தும் செஞ்சு அதை செஞ்சுருந்தேன். அப்போ வந்து உளுந்து தனியாக தான் நான் என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னா அரைச்சி எடுத்திருந்தோம். அரிசி தனியாக வச்சுருப்போம், உளுந்து தனியாக எடுத்திருப்போம். எந்த அளவு வேணுமோ அதுக்கேற்றாக்கில் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இது சிறுதானியம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அது தேவையில்லை. அப்படி வேணுங்கிறவங்க நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ட்ரை பண்ணிக்கோங்க. சிறுதானியங்களை தனியாக ஊற வச்சு காய வச்சுக்கோங்க. உளுந்து நீங்கள் எடுத்த அளவை தனியாக காய வச்சு அதையும் அரைச்சிட்டு நீங்கள் வந்து இப்போ ரெண்டு டம்ளர் சிறுதானிய மாவு சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு கால் டம்ளர் உளுந்து மாவு சேர்த்து கரைச்சி வச்சு அப்படியும் செய்யலாம். இப்போ நம்ம செஞ்சுருக்கிறது வந்து ஃபுல்லாகவே எல்லா மாவையும் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் அதுலேருந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு கரண்டி மாவு சேர்த்துருக்கேன். கூடுதலாக வேணும்னா கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குவான்டிட்டிக்கு ஏற்றாக்கில் நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு எந்த அளவுக்குல நீங்கள் கரைப்பீங்களோ அதே மாதிரி தான் இதையும் கரைக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஆனால் கோதுமை தோசையே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தோசைக்கு சாஃப்ட்னஸ் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இன்ஸ்டன்ட் மில்லட் மிக்ஸ் ரெசிபிக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா மாவை கரைச்சி வச்சிடணும். இன்ஸ்டண்ட்டாக சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த விதமான டேஸ்ட்டும் இருக்காது. மாவு வந்து நல்லா புளிக்கணும். உளுந்து சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால மாவு நல்லா புளிச்சிருச்சு அப்படின்னாக்கி நமக்கு அந்த தோசை வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். இல்லை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா கோதுமை தோசை எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கரைச்சி சுட்டுக்கலாம். அந்த சாஃப்ட்னஸ் மட்டும் இருக்காது, மற்றபடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலரைக்கு ஊற வச்சுருப்பேன். இப்போ ஒரு அஞ்சு ஆறுலேருந்து ஏழு மணிக்கெலாம் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா தோசை ஊற்றியாச்சு. ரொம்ப சூப்பராக வரும். எந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள்.
எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லை நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம ஊற்றுற மாவில் என்ன செய்யணும் அப்படின்னா பபுள்ஸ் பபுள்ஸாக வந்துட்டு அப்படின்னா அது நல்லா ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு, அதாவது நல்லா புளிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ரொம்ப அதிகமாக புளிக்க வச்சுட்டாலும் உங்களுக்கு தோசை வராது. இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா திருப்பி போட்டுக்கலாம் தோசையை. இப்போ இந்த தோசை ரெண்டு பக்கமும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா திருப்பி போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை.